ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மூலம் 365 நாட்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் ma subramanian தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் நிறுவப்பட்டுள்ள 6,60,00,000 ரூபாய் மதிப்பிலான MRI scan கருவியை அமைச்சர் ma subramanian தொடங்கி வைத்தார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் MRI scan கருவி விரைவில் நிறுவப்படும் என்று கூறினார். பல் மருத்துவர்களுக்கு விரைவில் பதவி உயர்வு கவுன்சிலிங் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
ஒவ்வொரு நாளும் 3 முதல் 4 பேர் வரை அந்த சிகிச்சையின் மூலம் இன்றைக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு அதிநவீன வசதிகளை இந்த மருத்துவமனையில் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்த மருத்துவமனைக்கு வருகிற புறநோயாளிகள், இந்த மருத்துவமனையில் தங்கி பயன்பெறுகிற உள்நோயாளிகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் 2021 மே 5க்கு முன்னால் இந்த மருத்துவமனைக்கு வருகிற புறநோயாளிகளின் எண்ணிக்கை நாளொன்றுக்கு 700 வரையில் இருந்தது. அது இன்றைக்கு 1800லிருந்து 2000 வரை உயர்ந்திருக்கிறது. அதேபோல் இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் உள்நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகபட்சமாக 230 வரை இருந்தது. அது தற்போது 450லிருந்து 500 வரை உயர்ந்திருக்கிறது. அறுவை சிகிச்சைகளை பொறுத்தவரை தினந்தோறும் மேஜர் ஆபரேஷன்ஸ் என்று சொல்லப்படுகிற வகையிலான அறுவை சிகிச்சைகள் தினந்தோறும் 25 எண்ணிக்கையில் நடைபெறுகிறது. MRI scan எடுப்பது என்பதை பொறுத்தவரை ஏற்கனவே 25 மட்டுமே எடுக்கப்பட்டு வந்தது. இனி முதல் அது 40 எடுப்பதற்குரிய அதிநவீன வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. சிடி ஸ்கேன்கள் 35 எடுக்கப்பட்டு வருகிறது. டிஜிட்டல் எக்ஸ்ரேவை பொறுத்தவரை சற்றொப்ப 100 வரையில் எடுக்கப்பட்டு வருகிறது. கேத்லாப் அந்த ப்ரொசீஜர்ஸ் நாளொன்றுக்கு 12 வரை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த மருத்துவமனையை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு உயர் சிறப்பு மருத்துவமனையாக தரமுயர்த்தி மக்களுக்கு பெரிய அளவிலான மருத்துவ சேவையை வழங்கும் அமைப்பாக உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த வகையில்தான் இன்றைக்கு 6,60,00,000 செலவில் 1.5 டெஸ்லா என்று சொல்லப்படுகிற ஒரு அதிநவீன ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வசதியுடன் கூடிய ஒரு கருவி தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது.